நேற்று கரூரில் நடந்த அந்த கொடூரம், அதை கேள்விப்பட்ட பின்னாடி, தொலைக்காட்சியில் பார்த்த பின்னாடி நிம்மதியாக தூக்கமே இல்லை. கட்டாயம் எல்லாருக்கும் அதே நிலை தான் இருந்திருக்கும். விடிகிற வரைக்கும் தூக்கம் கிடையாது. 40 உயிர்கள், ஒவ்வொரு உயிரும் எவ்வளவு, அதாவது பிஞ்சு குழந்தைகள் 9 பேர், பெண்கள், ஆண்கள், எவ்வளோ சாதிக்க இருந்த அந்த உயிர்கள், நம் தமிழ் உயிர்கள், அதெல்லாம் எவ்வளோ அவ்வளோ மன வருத்தம், வேதனையாக இருக்குது. அதில் ஒரு பெண்ணு வந்து சொல்கிறா, பெண்ணுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. இந்த மாதிரி நானும் விஜய் பார்க்க தான் போனோம், விஜய் சாரை பார்க்க தான் போனோம், போனதில் இறந்து போனதில் என் குழந்தை ஒன்று தான், அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசுகிற. அதாவது வந்து விஜய் சாருக்கு இதுக்கு எந்த இதுவும் இல்லை. ஒரு பின்னால் ஒரு வழக்கறிஞர் இருக்கிறான், அப்படின்னு உயிரை தன்னுடைய உயிரிழந்த உறவினர்கள், செத்து போனவங்களுடைய உறவினர்கள் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பேட்டி கூட பேட்டி கொடுத்துட்டு இருக்கா, என் குழந்தை ஒன்று இறந்துச்சு, அதனால் விஜய் சார் மேலே எந்த இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி. அதாவது நீங்கள் சினிமாவை ரசிங்க, எவ்வளோ ஆயிரக்கணக்கான பணம் கொடுத்து கலையை ரசிங்க, தப்பு கிடையாது. இப்படி போய் என்ன அந்த நடிகன் என்ன அந்த தமிழ் சமூகத்துக்கு என்ன சாதிச்சிட்டாரு, என்ன செஞ்சிட்டாரு? தயவுசெய்து சினிமாவை தாண்டி அவர் என்ன செஞ்சிட்டாரு முதல்ல சொல்லுங்கள். எத்தனை போராட்டத்தில் அவர் கலந்துக்கிட்டு இருக்காரு, இல்லை எத்தனை போராட்டத்தில் முன்னெடுத்து மக்களை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு அவர்? கொஞ்சம் யோசிங்க. அவர் அதாவது இடி பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் இந்த கட்சி ஆரம்பிச்சார். உங்களுக்கு எதாவது தெரியுமா அது என் கட்சி ஆரம்பிச்சாருன்னு? ஒன்றிய அரசு இடியை வச்சு ரைடு பண்ணும் போத அதுக்குள்ளே பேசி முடிச்சு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் ரெண்டாவது கட்டம் விடுங்க. ஆனால் நம்ம வந்து இவ்வளோ தூரத்துக்கு உயர்ந்துட்டோம், பல மாநிலங்களுக்கு நம்ம எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு பண்பட்ட சமூகமாக வந்துட்டோம்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் இப்படி பேரடியாக ஒரு செய்தி. பல நாடுகளில் தங்களுடைய மண்ணுக்காக தம் மக்களுக்காக போராடி உயிர் நீக்கிறாங்க. அது வேற விஷயம். பாலஸ்தீனத்தை கூட பார்க்குறோம் நம்ம. அதெல்லாம் ஒரு மேன்மையான சமூகம். நீங்கள் நடிகன் பின்னால் போய் இப்படி பச்சிளம் குழந்தையை கொடுத்து விட்டு வாழ வேண்டிய வயசில் எத்தனை பூரா 30 வயசு, 25 வயசு. எனக்கு தெரிந்த ஒரு பெரியவர் 95 வயசு இருக்கும். அவர் தாங்க முடியாமல் காலைல எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, தம்பி இதை கேட்டு ரொம்ப மனசு இவ்வளோ வேதனையாக இருக்கே, இதுக்காகத்தான் நாங்களாம் அவ்வளோ போராட்டங்கள் பண்ணோமா, களத்தில் இறங்கி அவ்வளோ வேலை பார்த்தோமா, தங்களுடைய வாலிப வயதில் அனைத்து சுகங்களை இழந்த தலைவர்கள் எத்தனை பேர், லட்சக்கணக்கான தலைவர்கள், ஆயிரக்கணக்கான தலைவர்கள், அவ்வளோ பேர் வந்து மேடையில் கத்தி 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 பேசி அவர் சொல்கிறாரு, தோழர் ஜீவாவாக இருக்கட்டும், அதே போல் பட்டுக்கோட்டை அழகிரிசாமியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் மேடையில் அழகிரிசாமி பேசும் போதெல்லாம் ரத்த ரத்தமாக வரும். அதை காட்டன் பெஞ்சில் தொடச்சிக்கிட்டு தொடச்சிக்கிட்டு திருப்பி திருப்பி பேசுவார். யாருக்காக பேசினார்? ஜீவா அவர்கள் பேசி பேசி செத்தமடா தோழா அப்படின்னாரு. யாருக்காக அப்படி தலைமுறை வாழ்க்கை, தன் குடும்பத்தை விட்டுட்டு காட்டு பக்கம் வாழ்ந்தது, இப்படி எல்லாம் உங்களா யாருக்காக உழைச்சாங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு. யாருக்காக? உங்களை மாதிரி இளைஞர்கள் அடுத்த தலைமுறையினர் வந்து ஒரு பண்பட்ட மேன்மையான சமூகமாக மாறணும் அப்படின்றதுக்காக அவங்களாம் உழைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து திராவிட இயக்க தலைவர்கள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தோடைய தலைவர்கள் எத்தனையோ பேர் இந்த நாட்டு மக்கள் அடுத்த ஒரு தலைமுறையினர், தன்னுடைய பேரம்பேத்தியாக இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர் வந்து ஒரு மேன்மையான சமூகமாக வரணும்னு ஆசைப்பட்டுதுன்னா அவங்களாம் தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்து செத்து போனாங்க. அவங்களில் ஒரு சிலர் இப்போ இருக்கிறவங்க அவ்வளோ வேதனைப்படுறாங்க, நாங்களாம் உழைச்சது வேஸ்ட்டு அப்படின்னு. என் நல்ல கண் ஐயா போன்றவங்கெல்லாம் அவங்களாம் நான் நல்ல கண் ஐயாலாம் அதாவது ஒவ்வொரு நம்மளுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிறாம இப்படி வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம்னு ஒரு இருமாப்போட இருந்தோம். ஆனால் இவ்வளோ கேவலமாக நடிகர் பின்னால் போய் நாசமாக போகிறீங்களே இப்படி. அதே இடத்துல தான் திமுகவும் அண்ணா திமுகவும் கலந்து 2 நாளைக்கு முன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட்டம் நடந்தது. யாராவது அதாவது எந்த உயிரிழப்பும் இல்லை, அங்கே வந்து எந்த பிரச்சனையும் ஏற்படல. காரணம் என்ன அப்படின்னா அவங்களும் அரசியல் படுத்திருக்காங்க, ஒரு இயக்கத்தை அரசியல் படுத்திருக்காங்க. நீங்கள் ரசிகர்களாகவே வச்சு இப்படி இப்படி என்ன சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ மனவேதனையாக இருக்குது.